நம்ம ஸ்க்ரீனில் பார்க்க இருக்க அடுப்பு வந்து விறகடுப்பு, rocket stove. வீட்டு தேவைக்காக வந்து நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க கரூர்லேருந்து. இந்த அடுப்பில் வந்து ஒரு 50 நபர் வரைக்கும் சமையல் செஞ்சுக்கலாம். அடுப்போட சைஸு 10க்கு 10, உயரம் வந்து 20 இன்ச்சு வச்சுருக்கோம். உயரம் டோட்டல் உயரம் லென்த்து விறகு வச்சு இருக்கிற மாதிரி இந்த அடுப்பை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அடுப்பில் வந்து விறகு வைக்கக்கூடிய அந்த பாக்ஸ் தான் நம்ம பார்க்குறோம். இது வந்து 6க்கு 6 வச்சுருக்கோம். ஸ்கொயர் பைப் தான், 6க்கு 6 வச்சுருக்கோம். இல்லை லென்த்து விறகு வச்சுக்கலாம். நம்ம ஒரு அடி நம்ம டேப்பராக வச்சு கொடுத்துருக்கோம். நீங்கள் நீட்டாக விறகு வச்சுக்கலாம். அது உங்களுக்கு லென்த்து விறகு வச்சாலும் உங்களுக்கு அடுப்பு சாயாது. அடுப்பு ஹெவியாக தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அடுப்பில் வரக்கூடிய இந்த ஏர் ப்ளோயர் தான் நம்ம பார்க்குறோம். இது 12 வோல்டு டிசி மோட்டர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். 6000 RPM ஸ்பீடில் உங்களுக்கு சுற்றும். நம்ம கரண்டில் கொடுக்குற போது நம்ம கனெக்ஷன் கொடுக்குறோம். ஏசியை டிசியை கன்வெர்ட் பண்ணுற மாதிரி கொடுக்குறோம். நீங்கள் தேவைப்பட்டால் பேட்டரியிலையோ சோலார்லையோ அட்டாச் பண்ணிக்கலாம். நம்ம கரண்ட்டை வந்து பேட்டரி கரண்டாக உங்களுக்கு மாற்றி கொடுத்துருவோம். அந்த மாதிரி கனெக்ஷன்லாம் கொடுக்குறோம். இதுக்கு கண்ட்ரோல் இருக்குது. தேவையானக்கு ஸ்பீடு தன்மை கூட்டவோ குறைக்கவும் செஞ்சுக்கலாம். நம்மள்ட்ட விறகடுப்பு rocket stove டொமஸ்டிக் வந்து 3500லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. கமர்ஷியல் வந்து 5500 இருக்குது. இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்க்க இருக்கிற அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா அது 5500 தான் வருது. இது நம்ம டொமஸ்டிக்குன்னு நம்ம வாங்குறாங்க. அதிக பேர் வாங்கி இதை கமர்ஷியல் யூஸாக தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா சமையல் 50 நபருங்கிற சமையல் செய்கிறது கமர்ஷியல் தான் வாங்குவாங்க. ஆனால் வீட்டுக்கு தேவைக்கு தான் நம்மள்ட்ட சொல்லி வாங்குறாங்க. இந்த கஸ்டமர் வீட்டுக்கு தான் சொல்லி வாங்கியிருக்காங்க. நம்ம எந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் கஸ்டமர்களுக்கு நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். என்ன மாதிரி பட்ஜெட்டில் கேட்டாலும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதிலே நம்ம பரோட்டா அடுப்பு ரெடி பண்ணுறோம். கேஸு விறகு ரெண்டுமே ரெடி பண்ணுறோம். எல்லாமே சமையல் அடுப்பு செராமிக்கில் கல் கட்டி ஹீட்டு கல் கட்டியும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே நேரத்தில் பக்கத்தில் நிற்கிறப்போ அனல் அடிக்காத மாதிரி ஹீட் அடிக்காத மாதிரி ஃபயர் உள்ள வச்சும் கொடுக்குறோம். அடுப்பில் வந்து அனல் அடிக்காத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வச்சு கேட்கக்கூடிய கஸ்டமர்களுக்கு, ஏன்னா கமர்ஷியல் அடுப்பு தான் நம்ம அந்த மாதிரி கேட்பாங்க. டொமஸ்டிக் அடுப்பு கேட்குறவங்களுக்கு அந்த மாதிரி வச்சு கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸு தஞ்சாவூர் போகிற ரூட்டு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer, Trichy.